வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டான பொரிவிளங்காய் உருண்டை எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த பொரிவிளங்காய் உருண்டை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். எந்த கப்பில் வேர்க்கடலை எடுக்கிறோமோ அதே கப்பில் மற்ற பொருட்களையும் நம்ம அளந்து எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலையை ரொம்ப வந்து கலர் மாறாமல் கரிஞ்சிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா தோல் உறிஞ்சி வரணும். அந்த மாதிரி வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஆனால் ரொம்ப டார்க்காக கலர் மாறக்கூடாது. அந்த மாதிரி வறுத்த பிறகு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்து அதே கடாயிலே நம்ம எந்த கப்பில் வேர்க்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். இந்த புழுங்கல் அரிசியை நம்ம கலர் மாறாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வந்த பிறகு இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அதே மாதிரி அரிசி பார்த்திங்கன்னா பச்சரிசியை விட புழுங்கல் அரிசி ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி புழுங்கல் அரிசியை வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து எந்த கப்பில் வேர்க்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப்பு பொட்டுக்கடலை எடுத்து இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஆகணும். அந்த மாதிரி வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து இதையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்து அதே கடாயிலே 2 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள் எடுத்திருக்கேன். கல் மண் தூசி எதுவும் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எள் லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எந்த பிளேட்லேயே பொட்டுக்கடலையை ஆற வச்சுருக்கோமோ அதே பிளேட்லேயே நம்ம எள்ளையும் சேர்த்து ஆற வச்சுக்கலாம். அடுத்து எந்த கப்பில் வேர்க்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். கலர் லைட்டாக மாறணும், ஆனால் கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு இந்த மாதிரி கலர் மாறினதுக்கப்புறம் தனி பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்தது அதே கடாயில் ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நான் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம கால் கப்பு அல்லது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ண முத்தின தேங்காவை பார்த்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொப்பரை தேங்காய் கூட நீங்கள் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முத்தின தேங்காய் இந்த மாதிரி கொப்பரை தேங்காய்லாம் நம்ம சேர்க்குறப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீட் ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கலர் நல்லா மாறி வரணும். நல்லா அந்த மாதிரி மாறினதுக்கப்புறம் அந்த நெய்யில் வறுத்த அந்த தேங்காவை நம்ம இந்த பொட்டுக்கடலை எள்ளு கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ஆற வச்சுருக்கிற அந்த பாசிப்பருப்பை சேர்த்துட்டு கூடவே 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு சின்ன துண்டு சுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இடித்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற அரிசியில் பாதி, அதாவது அரை கப்பு அளவுக்கு அரிசியை நம்ம அந்த பாசிப்பருப்பு கூட சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுடர் பண்ண அந்த அரிசி பாசிப்பருப்பு மாவை நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலை, எள், தேங்காய் இது கூடவே நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம்.
அடுத்து அதே மிக்சி ஜாரில் மீதி இருக்கிற அரை கப் வறுத்த அரிசியை சேர்த்துட்டு லைட்டாக கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து பவுட்ராகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் லைட்டாக கொஞ்சம் கையில் எடுத்து பார்க்குறப்ப கொர கொரன்னு இருக்கிற மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையை நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முறத்தில் போட்டு நம்ம இந்த மாதிரி கையில் வச்சு தேய்ச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு சீக்கிரமாகவே வந்து தோலெலாம் எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி தேய்ச்சிட்டு புடச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ உடச்சி எடுத்து அந்த வேர்க்கடலையை நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கிற அந்த பொட்டுக்கடலை அரிசி மாவு கூடவே சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் சால்ட்டு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி மாவெல்லாம் கலந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் எந்த கப்பில் வேர்க்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். இந்த வெல்லத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மற்ற பொருட்கள்லாம் சேர்க்கறதுனால 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். நம்ம சேர்த்துருக்கிற வெல்லம் நல்லா கரைஞ்சிருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கல் மண் தூசி எதுவும் இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து பாகு காய்ச்சலாம். இப்போ இந்த பாகு பார்த்திங்கன்னா வேற ஒரு கடாயில் மாற்றினதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா இந்த பொரிவிளங்காய் உருண்டையில் சாஃப்டாக, அதாவது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நம்ம இந்த ஒரு கம்பி பதம் அப்படின்ற மாதிரி வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பொட்டுக்கடலை வேர்க்கடலை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு நம்ம கலந்துட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த பொருவிலங்காய் உருண்டையை ஒரு மாதம் வச்சு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், அதே மாதிரி நல்லா ஹார்டாக வேணும், கடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக வேணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதிரி தக்காளி பதம் உருட்டு பதத்தில் நீங்கள் வந்து அந்த வேர்க்கடலையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் தக்காளி பதத்தில் என் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்குனாலே உங்களுக்கு அது உருட்டு பதத்துக்கு வந்துடும். இப்போ நிறைய குவான்டிட்டி 1 கிலோ 2 கிலோ செய்ய போகிறீங்க அப்படின்னா நிறைய பேர் ஒரு 2 பேர் 3 பேர் இருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் டக்கு டக்குன்னு உருண்டை பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா இப்படியே டேரெக்டாக நீங்கள் இதில் கொட்டி கிளறிக்கலாம். இப்போ ஒருத்தவங்க தான் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி பாகை இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த வேர்க்கடலையில் சேர்த்துட்டு வறுத்து அரைச்ச அரிசி மாவு ஒரு பக்கம் கொட்டிக்கோங்க. இப்போ நம்ம அந்த பாகை வந்து அந்த வேர்க்கடலையில் சேர்த்துட்டு உருண்டை பிடிச்சி அந்த அரிசி மாவில் நல்லா பரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருண்டையை வந்து உருண்டை பிடிச்சி வைக்கணும். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. வைக்கணும். இது வந்து நீங்கள் ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. தேங்காவும் நம்ம வந்து நல்லா நெய்யில் வறுத்துட்டோம். ஸோ இது ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிறது வந்து நிறைய குவான்டிட்டியில் செய்கிறவங்க இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமான குவான்டிட்டியில் செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக நீங்கள் பாகுலேயே கொட்டி நீங்கள் கலந்துட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண்டைலாம் பிடிக்கிறப்ப நீங்கள் ஃபேனில் வந்து நீங்கள் ஆற வச்சுட்டு பிடிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வராது, டக்குன்னு காஞ்சிரும், அது எல்லாம் செட் ஆகிடும். இப்போ நீங்கள் ஃபேனே இந்த டைமில் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நான் தக்காளி பதத்தில் இறக்குன பாகு பாருங்கள், நான் ஃபேன் எதுவுமே யூஸ் பண்ணலை, ஆனால் அதுக்குள்ளே அது உருட்டு பதத்துக்கு வந்துடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் போன உடனே டக்குன்னு நல்லா செட் ஆகிடும். நம்ம எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ டக்கு டக்குன்னு நீங்கள் இறக்குன பாகு இறக்குனோடனே உருண்டை பிடிக்கிற மாதிரி வந்து ரெடியாக வச்சுக்கோங்க.
இப்போ இந்த பாகுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா செட் ஆகிடுச்சி அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம அதை வந்து பாகை வந்து ரெடி பண்ணலாம். அந்த மாதிரி ரெடி பண்ணுற பாகு பார்த்திங்கன்னா நல்லா டார்க் ஆகிடும், கலரே நல்லா பிளாக் ஆகிடும். அதுக்கப்புறம் உருண்டையே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பிளாக் கலரில் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி நிறைய குவான்டிட்டியில் செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த மாதிரி பாகை வந்து இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி டைமில் நல்லா செட் ஆகிடுச்சி அப்படின்னாக்கா மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வேர்க்கடலைலாம் இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி உருண்டை பிடிக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் டேரெக்டாக கொட்டி உருண்டை பிடிக்கும்போது டக்கு டக்குன்னு உருண்டை பிடிச்சிடணும். அப்படின்னா செட் ஆகிடும். செட் ஆகிடுச்சுன்னா நம்ம அந்த மெத்தடை இதில் யூஸ் பண்ண முடியாது. தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் நம்ம வந்து பாகு ரெடி பண்ணுற மாதிரி யூஸ் பண்ண முடியாது. அப்படியே நீங்கள் சப்போஸ் அந்த மாதிரி தண்ணி ஊற்றி நீங்கள் யூஸ் பண்ணாலும் அந்த வேர்க்கடலை அந்த பொட்டுக்கடலைலாம் பார்த்திங்கன்னா நமத்து போன மாதிரி ஆகிடும். நல்லா கிறிஸ்பாக இருக்காது. பொட்டுக்கடலை வேர்க்கடலைலாம் நமத்து போன மாதிரி ஆகிடும். சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பாக இருக்காது. ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா டேரெக்டாக நம்ம பாகில் போட்டு வேர்க்கடலைலாம் போட்டு கலந்துட்டு உருண்டை பிடிக்க போகிறோம் அப்படின்னாக்கா ஒரே சான்ஸ் தான், அடுத்த சான்ஸ் நமக்கு கிடையாது. டக்கு டக்குன்னு உருண்டை பிடிச்சி வச்சிடணும். இதுவே நீங்கள் பாகு இறக்கி வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் உருண்டை பிடிக்க போகிறீங்க அப்படின்னாக்கா மறுபடியும் பாகு வந்து கெட்டியாயிடுச்சு அப்படின்னாக்கா மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் உருண்டை பிடிக்கலாம். ஆனால் அந்த பாகு பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும், பிளாக் கலரில் மாறிடும். உருண்டையே நமக்கு கொஞ்சம் பிளாக் கலரில் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு சான்ஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் அது வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும், உருண்டையுடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். நீங்கள் உங்களுக்கு எந்த மெத்தட் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதிகமான குவான்டிட்டியில் செய்ய போகிறீங்க, நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரே டைம்லேயே நீங்கள் பாகில் போட்டு கலந்துட்டு டக்கு டக்குன்னு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். கொஞ்சமான ஆட்கள் தான் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இந்த மாதிரி பாகு இறக்கி வச்சுட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரினா நீங்கள் வந்து இந்த உருண்டையை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கம்பி பதத்தில் இறக்குனீங்க அப்படின்னாக்கா உருண்டை வந்து சாஃப்டாக இருக்கும். உருட்டு பதத்தில் இறக்கி நீங்கள் உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னாக்கா உருண்டை வந்து நல்லா ஹார்டாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். இதுவுமே உங்களுக்கு ரொம்பவே தேவையான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு எந்த மெத்தட் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இதையும் வந்து நிறைய பேர் வந்து வளவலன்னு பேசுகிற அப்படின்னு வந்து சொல்வீங்க கமெண்டில். அதை பற்றி நான் ஒரி பண்ணல. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது பார்த்திங்கன்னா உருண்டை பிடிச்சது போக மீதி அரிசி மாவு கொஞ்சமாக இருக்கும். அதையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பாகு காய்ச்சின பாத்திரத்தில் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அந்த ஓரங்கள் இருக்கிற அந்த பாகை வந்து நல்லா கலந்துட்டு அந்த மாவு அரிசி மாவு அதில் சேர்த்துட்டு உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னாக்கா பொரி அரிசி உருண்டை ரெடி. இதையும் நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணாமல் உருண்டை பிடிச்சி சாப்பிடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா உருட்டு பதத்தில் செய்த பொரிவிளங்காய் உருண்டை நல்லா ஹார்டாக இருக்கும். இப்போ ரெண்டாவது தடவை பாகில் தண்ணி ஊற்றி ரெடி பண்ண பொரிவிளங்காய் உருண்டை. இது வந்து நான் வந்து ஒரு கம்பி பதத்தில் ரெடி பண்ண சாஃப்ட்டு உருண்டை. சாஃப்டாக செஞ்ச உருண்டை பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் இந்த ஹார்டாக செஞ்ச உருண்டை பார்த்திங்கன்னா 1 மந்த் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஹார்டாக இருக்கும், கெட்டு போகாது. கலர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது ஒரே பாகில் ரெடி பண்ண உருண்டை.
அந்த பாகில் தண்ணி ஊற்றி மறுபடியும் நம்ம பாகு காய்ச்சதுல இந்த கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிளாக்காக இருக்குது பாருங்கள். இது வந்து நான் வந்து ஒரு கம்பி பதத்தில் ரெடி பண்ண உருண்டை அப்படின்றதுனால நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுலேயுமே நீங்கள் வந்து உருட்டு பதத்தில் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து போட்டு உடச்சிங்கன்னா கூட இந்த உருண்டை வந்து உடையாது, அவ்வளோ சீக்கிரத்தில் உடையாது. கடித்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எந்த மெத்தட் வேணுமோ அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க பொரிவிளங்காய் உருண்டை. இன்றைக்கி பார்த்த அந்த உருண்டை ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்று. மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபி வீடியோவும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங். Thank you.